ம் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது எங்கள் வீட்டுக்கு இவங்க வந்து. இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ தான் பா இவங்க கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் எங்கே போனாங்க தெரில. இன்றைக்கி தான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் வந்திருக்காங்க பாருங்க. பாருங்க, அம்மா வெளில நிற்கிறாங்க, பொண்ணு வந்து உள்ளார வந்து என்கிட்ட கொஞ்சுது. வா, என்கிட்ட கொஞ்சம் வா வா வாம்மா வா. ஏன் இவ்வளோ நாளாக காணோம் அவங்கள? எங்கே போனீங்க? எல்லாம் பலாப்பழ சீசனுக்காக போயிட்டு இப்போ பலாப்பழ சீசன் முடிஞ்சு போச்சு. இப்போ சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த பாருங்க, இன்னொருத்தர் கூட கூப்பிட்டுருக்காங்க. இந்த பாருங்க, லைனாக அவங்க ஃப்ரெண்டெல்லாம் கூட்டின்னு வந்திருக்காங்க பாருங்க. நம்ம வீட்டுக்கு வா வராங்க பாருங்க. இந்த பாருங்க, வராங்க பாருங்க உள்ளார. ம் நம்ம வீட்டுக்கு இவ்வளோ நாளாக வராமல் இருந்தாங்க. அதை பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்திருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக வரவே இல்லை வீட்டுக்கு. ரெண்டு மாதமாக அவங்க வராததுனால எங்கன்னா பலாப்பழ சீசன்ன்றதுனால பலாப்பழம் சீசன்ன்றதுனால வரல. இது பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு இவங்க எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. ம் இப்போ உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரப்போகிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக வரவே இல்லை. பலாப்பழ சீசன்றதுனால வரல. அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க பாருங்க. அவங்க ஃப்ரெண்டு நிற்கிறாங்க கூட வந்து. இப்போ உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சு அனுப்புகிறோம். அம்மாவும் பொண்ணு வந்திருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. எங்கள் டாக்லாம் அதை கொடுத்துருக்காங்க. இரு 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 இரு, சண்டை போடுவோம், சண்டை போடாத. வந்திருக்காங்க பாருங்க, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்திருக்காங்க. கம்னு.